அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் மஹாளய அமாவாசையின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாமா? பொதுவாகவே அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அதிலும் ஆடி, தை, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசையானது மிகவும் விசேஷமாகும். அதிலும் ஆடி மற்றும் தை அமாவாசையை காட்டிலும் புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவது மிகுந்த பலனை தரும். ஏனென்றால் பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் பூமிக்கு புறப்படும் நாள் ஆடி அமாவாசை என்றும், முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளே புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை என்றும், முன்னோர்கள் மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லும் நாளே தை அமாவாசை என்றும் கருதப்படுகிறது. ஆகையால் புரட்டாசி மகாலய அமாவாசையில் முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் என்றும், அந்த சமயத்தில் அவர்களை வணங்கி தர்ப்பணம் செய்வது மிகுந்த நன்மைகளை தரும் என்று ஐதீகமாக பின்பற்றப்படுகிறது. மகாலயம் என்றால் கூட்டாக வருதல் என்பது பொருள். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேர கூடும் காலமே மகாலய பட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் 15 நாட்கள் என்பது பொருள். அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் 15 நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மகாலய பட்சம் என்று கூறுகிறோம். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமையில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையே மகாலய அமாவாசை என்று அழைக்கிறோம். சாதாரண அமாவாசை தினங்களில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மகாலய பட்ச அமாவாசை தினத்தில் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கு மட்டுமின்றி நம்முடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் இன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதே மகாலய அமாவாசையின் தனி சிறப்பாக கருதப்படுகிறது. மகாலய பட்சத்தில் அனைத்து நாட்களுமே விசேஷம். இயலாதவர்கள் மகாலய அமாவாசை அன்றாவது பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தர்ப்பணம் செய்வது எதிர்காலத்தில் நமக்கு நல்ல பலனை தரும். மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் அவர்கள் சந்ததியினர் செலுத்தும் தர்ப்பணத்திற்காக காத்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. அதனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்த உணவை படைக்கிறோம். பித்திருக்கள் வழிபாட்டில் கருப்பு எள்ளும் தர்பை புல்லும் முக்கிய பங்கு வகிக்கிறது. தர்ப்பணத்தின் போது முன்னோர்களுக்கு கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கான உணவாக கருதப்படுகிறது. மகாலய அமாவாசை அன்று பித்ரு வழிபாட்டுடன் நாம் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்தது. இவ்வாறு செய்வதால் குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும், வாழ்க்கை பிரகாசமாக அமையும் என்பது நம்பிக்கை. அதே போல அன்றைய தினம் காகத்திற்கு உணவு படைத்து வழிபடலாம். காகத்திற்கு படைக்கும் உணவு நம் முன்னோர்களுக்கு படைக்கப்படுவதாகவே நம்பப்படுகிறது. மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அரச மரத்தடியில் தங்குவதாக ஒரு ஐதீகம் உள்ளது. எனவே மகாலய அமாவாசை அன்று அரச மரத்தடியில் ஒரு விளக்கை ஏற்றி வணங்குவது மிகவும் நல்லது.
மஹாளய அமாவாசை என்பது மகாபாரதத்துடன் தொடர்புடைய ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. அது என்ன என்று பார்க்கலாமா? மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் கர்ணன் உயிரிழந்த பிறகு தர்ம தேவதை அவர்களை நேராக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்கு போனதும் அவருக்கு பசி எடுக்கிறது. அதை கேட்டதும் அங்கே இருப்பவர்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் அங்கு இருப்பவர்கள் யாருக்கும் பசி என்பதை எடுக்காதாம். உடனே அவருக்கு உணவாக தங்கம், நகை, பணம் ஆகியவர்கள் கொடுக்குறாங்க. இவரு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. பூமியில இருக்கும்போது நம்ம கேட்டவங்க யாருக்கும் இல்லை இல்லைன்னு வாரி கொடுத்தோம், ஆனா நமக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு யம தர்மனை பார்த்து இதுக்கான காரணத்தை கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ கொடை வள்ளலாவே இருந்தாலும் அனைத்து தான தர்மங்களை செய்தாலும் அன்னதானமோ முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ நீ அளித்ததே கிடையாது. அதுதான் உன்னோட இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு சொன்னாராம். என்னோட முன்னோர்கள் யார் என்பதை எனக்கு தெரியாது அப்படின்னு கர்ணன் சொல்லியிருக்காரு. அதனால மறுபடியும் பூமிக்கு 15 நாட்கள் செல்வதற்கு கர்ணனை அனுமதித்தார் யமன். பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் மகாலய அமாவாசையில் திதி கொடுத்து சொர்க்கத்தை அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மகாலய அமாவாசை நாளை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்று அதிகாலை 1:03 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22 அதிகாலை 1:42 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. பித்ருக்களுக்கு காரணமான கிரகமான சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் மகாலய அமாவாசை வருவது இன்னும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் காலை 10:55க்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்திரம் நட்சத்திரம் இருப்பதும் இன்னும் கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களின் ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்யும். மகாலய அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி முன்னோர்களை வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு மாலை அல்லது பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதில் படையல் இட வேண்டும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் முதலில் அந்த உணவை சாப்பிடலாம். மகாலய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மாலை 4:30 மணிக்கு தான் ராகு காலம் துவங்கும். அதே சமயம் பகல் 12 முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரம் உள்ளது. அதோடு உச்சி காலத்திற்கு முன் தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது விதி. தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை. படையல் இடுவதற்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் பகல் 12 மணி வரை. பகல் 12 மணிக்குள் படையல் இட்டு வழிபட முடியாதவர்கள் பகல் 1:35 மணிக்கு பிறகு முன்னோர்களை வழிபடலாம்.
காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டால் 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபட வேண்டும். மகாலய அமாவாசை அன்று அந்தணர்கள், ஏழைகள் என யாருக்காவது தானம் அளிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுப்பது மிகவும் நல்லது. மாலை 6 மணிக்கு பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோவில் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெயில் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். இதனால் நம்முடைய குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.